நம்ம சித்தர்கள்னு பார்க்கும்போது, ஒருத்தர் வந்து குருவாக இருப்பாங்க.
கண்டிப்பா.
யாராவது ஒருத்தர் வந்து அவங்கவங்களுடைய குருவுடைய வழிகள்ல வந்து அ ஸ் கடவுள வந்து சரணாகதி அடையிறது தான் அவங்களுடைய விஷயம்.
கண்டிப்பா.
அதாவது முக்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் அவங்களும் தேடிட்டே இருக்காங்க.
நிச்சயமா.
சித்தர்களுக்கு அது ரொம்ப எளிமையாக கிடைச்சது.
கண்டிப்பா.
அவங்க பட்ட கஷ்டம் அப்படிங்கிறத தாண்டி, நமக்கு அது கிடைக்குமா அப்படிங்கிறதே மிகப்பெரிய சந்தேகம்.
இல்ல, இது பெரிய தேடுதல் இது.
ம்.
அது வந்து ஆராய்ச்சி தான். இப்போ நம்ம சித்தர்கள்னா அறிவாளிகள்னு சொல்றோம். படிப்பாளிகள்னு சொல்றோம்.
கண்டிப்பா.
உயர்நிலை அடைந்தவங்கன்னு சொல்றோம். ஒரு மேதைன்னு சொல்றோம். இப்போ பாம்பாட்டி சித்தர் தான் சிவபிரபாகர சித்த யோகியோடைய அவதாரமே.
ஓகே.
ஆமா. நீங்க பாம்பாட்டி சித்தர் வந்து நாம ஏதோ ஒரு இடத்துல பிறந்தாரு, ஒரு இடத்துல வாழ்ந்தாரு, அவர் ஒரு வேடன் இதுலேருந்து வந்தாரு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, அது நம்மளுடைய அறியாமை தான் அது.
ம். ஓகே.
ஆனா அவருடைய சரீரம் வந்து கிட்டத்தட்ட 4 இடத்துல அவர் இப்போவே ரீசெண்டாக ஜீவசமாதி அவருடைய சமாதி இருக்கு.
ஓகே.
ஆமா.
ஆமா.
இப்போ அதே மாதிரி காகபூஷணர் சமாதி பார்த்தீங்கன்னா, 54 இடத்துல இருக்குன்னு சொல்லி எல்லாரும் நம்ம அடையாளப்படுத்துகிறோம்.
ம். ஓகே.
கருவூராருக்கு வந்து 2 இடத்துல சமாதி இருக்குன்னு அடையாளப்படுத்துகிறோம்.
ம்.
இப்படியெல்லாம் அடையாளங்களோடு தான் நாம் இவரையும் சொல்கிறோம்.
ஓகே.
இப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா, பாம்பாட்டி சித்தருடைய வழி வழி தான் இவர் வந்துட்டுருக்குன்னு அவரே அதை ப்ரூஃபாக சொல்கிறார்.
ஓகே. ஸோ அப்ப இவரு வந்து பாம்பாட்டி சித்தராக வாழ்ந்திருக்கிறாரு.
ஆமாம். நிச்சயமா. பாம்பாட்டி சித்தருடைய மரபுலேருந்து தான் அவர் வந்திருக்காரு. ஆனால் பாம்பாட்டி சித்தரா எத்தனை முறை வந்தாருன்றதையும் அவரு தான் சொல்லிட்டு போயிருக்காரு.
ஓகே.
எங்கெல்லாம் நான் இருந்தேன் அப்படின்றதையும் மருதமலையில் இருந்திருக்காரு.
ம்.
மருதமலையில் ஒரு ஜீவசமாதி இருக்குது. சங்கரன் கோயிலில் ஒரு ஜீவசமாதி இருக்குது.
ம்.
ஓமலூரில் ஒரு ஜீவசமாதி இருக்குது.
ம்.
ஸோ இப்படி அவருடைய ஜீவசமாதி நிறைய இடங்கள்ல இருக்குது.
ஓகே.
இப்போ வெளிநாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா, சாமியையும் அவங்க பார்த்துருக்கவே மாட்டாங்க.
ம்.
ஆனால் இவருடைய உருவங்களை ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி, இதை இந்தியாவில் எங்கே இருக்காங்க ஏதுன்னு தேடி வந்து பக்தரானவங்களாம் இருக்காங்க.